Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம பார்த்து கொண்டு வருவது நமது மெகா தொலைக்காட்சி யூடியூப் பார்த்து நேயர்கள் கேட்கக்கூடிய சில கேள்விகளுக்கு தீர்வாக பார்த்துட்டு வரோம். இது ஒருத்தர் கேட்கக்கூடிய கேள்வி பல நபர்களுக்கு பயனுள்ளதாக அமைகின்றது. அந்த வகையில் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, தோள்பட்டை வலி, கழுத்து தசை பிடிப்பு, கழுத்து வலி வீக்கம் இது அடிக்கடி இருக்கின்றது. இதனால் அன்றாட வாழ்க்கையை கரெக்டாக பண்ண முடியல. பொதுவாக கார்ப்பரேட் கம்பெனி, ஐடி கம்பெனியில் தொடர்ந்து ஒரே இடத்தில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள், எந்த ஒரு உடற்பயிற்சி செய்யாதவர்கள், உணவில் ஒரு ஒழுக்கம் இல்லாதவர்கள், அவர்களுக்கு இந்த நிலை ஏற்படும். அதே மாதிரி பகல் அதிகமாக தூங்குகிறவர்கள், இரவு தூக்கம் இல்லாத மனிதர்கள், இவர்களுக்கும் தோள்பட்டை இறுக்கம் ஏற்படும். மனதில் கவலை, அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் இருக்கும் பொழுதும் இதயத்தினுடைய செயல்பாடு, நுரையீரலுடைய இயக்கம் சீராக இருக்காது. அதற்கு செல்லக்கூடிய பிராண ஆற்றல் தடைபடுகின்றது. அப்போ அதன் காரணமாகவும் அந்த தோள்பட்டை வலி, கழுத்து வலி ஏற்படும். சில நபர்கள் அவங்களுடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்கு, இப்போ மிஷினில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பாங்க, அவங்க அடிக்கடி ஏதாவது ஒரு பொருள் எடுத்து மேலே வைத்து கொண்டு இருக்கணும். அந்த மாதிரி அதிகமாக கைகள் தோள்பட்டை சம்பந்தப்பட்ட அந்த இயக்கம் அதிகமாக இருக்கும் பொழுதும் ஷோல்டர் பெயின் ஏற்படும். அப்போ இதெல்லாம் ஒரு காரணம். அப்போ நம்ம தூக்கம் சரியாக வச்சுக்கணும், சரியான சாத்வீகமான உணவு எடுத்துக்கிடணும். அதே மாதிரி நம்முடைய நேச்சர் ஆஃப் ஒர்க்கு அந்த மாதிரி இருந்தாலும் இன்றைக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய இந்த முத்திரைகள் உங்களுக்கு நிச்சயமாக வருமுன் காப்போம் அப்படின்னு ஒரு பலனை அளிக்கும். நம்ம உடம்புல வாயுக்களினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை இந்த முத்திரைகள் சரி செய்து விடுகின்றது. நம்ம உடம்புல இரத்த ஓட்டம், மூச்சோட்டம், வெப்ப ஓட்டத்தை சீர் செய்கின்றது. எந்த பகுதியில் தசைப்பிடிப்பு இருக்கின்றதோ, எந்த பகுதியில் பிராணாற்றல் சரியாக செல்லவில்லையோ அந்த பகுதிக்கு பிராணசக்தியை கொடுப்பது இந்த முத்திரைகள். அப்போ நம்பிக்கையோடு இந்த முத்திரைகளை காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இல்லத்தில் உள்ளவங்க மதியமும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் பயிற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நாம் முதலில் காண இருப்பது அனுசாசன முதிரை. இந்த முதிரை செய்வதற்கு முன்பாக நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். தரையில் அமர முடிந்தவர்கள் தரையில் அமர்ந்து ஒரு மேட்டு விரித்து காலை மாலை கிழக்கு முகமாக, மதியமும் கிழக்கு முகமாக, காலை கிழக்கு முகம், மதியம் கிழக்கு முகம், மாலை மேற்கு முகமாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. பத்மாசனம், வஜ்ராசனம், சுகாசனம், அர்த்த பத்மாசனம், இதில் ஏதாவது ஒரு ஆசனத்தில் பயிற்சி பண்ணிக்கலாம். தரையில் அமர முடியாதவங்க நாற்காலில் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதுகெலும்பு நேராக வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை.
Then normal breathing. இந்த முத்திரை செய்யும் பொழுது உங்களது உணர்வு கழுத்து பகுதி, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பிடிப்புகள் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகுது. கழுத்து பகுதி முழுக்க நல்ல பிராண ஆற்றலை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். அடுத்த முத்திரை நம்ம முதுகு முத்திரை அப்படின்னு பார்க்க போகிறோம். இடதுகை சின்முத்திரை, வலது கையில் இந்த மாதிரி இடது கை சின்முத்திரை வச்சுருக்கேன். வலது கையில் மோதிர விரல், ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்குது. சுண்டு விரல் நடுவிரலோடு பெருவிரலை இணைச்சிக்கிட்டேன். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியோடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும் பொழுதும் முதுகுத்தண்டு முழுக்க கழுத்திலிருந்து அடிமுதுகு வரைக்கும் நல்ல பிராணசக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தசை இறுக்கம் நீங்குவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணி. அடுத்த முத்திரை அபான முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் இருக்கட்டும். அடுத்த முத்திரை எத்த முத்திரை அப்படின்னு பண்ண போகிறோம். நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதியம், மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதே முத்திரையை மீண்டும் பண்ண போகிறோம். முதல் முத்திரை அனுசாசன முத்திரை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும். மூன்று விரலை மடிச்சுக்கணும். கை இந்த மாதிரி வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முதுகு முத்திரை. இடது கை சின்முத்திரை, வலது கையில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இடது கை சின்முத்திரை, வலது கையில் மோதிர விரல் ஆள்காட்டி விரல் தரை நோக்கி இருக்கட்டும். கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை அபான முத்திரை. நீங்கள் கை முட்டியில் வச்சுக்கலாம். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை எத்த முத்திரை. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். காலை, மதிய, மாலை மூன்று வேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இந்த முத்திரைகள் எல்லாம் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்து ஒரு சின்ன மூச்சு பயிற்சி, ஒரு தியானம் பண்ண போகிறோம். ரெண்டு கை சின்முத்திரை. நீங்கள் மு ரெண்டு கையும் மட் மு முட்டியில் வச்சுக்கலாம். ரெண்டு நாசு வழியாக மூச்சை உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மூச்சு உள்ளே இழுக்கும்போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது வயிறு உள்ளே போய்க்கிடணும். மீண்டும் ஒரு முறை மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. மூச்சு அடைக்கோங்க. One two three four five six seven eight nine ten. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ அப்படியே கை சின்முத்திரை வச்சுட்டு உங்களது ஆழ் மனதை தலைவலி தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வெளி தசைகள் மனதினால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். வலதுகை வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இடதுகை வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். ஹிருதயத்தின் வெளித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. வயிற்று வலித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வலதுகால் இடதுகால் வலித்தசைகள் ரிலாக்ஸ் டீப்லி. இப்போ மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ உங்கள் மனது அப்படி ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையம். நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இரண்டு நிமிடம் முதல் ஐந்து நிமிடம். இப்போ அப்படி அனுசாசன முதிரை. இந்த அனுசாசன முதிரையில் நெற்றி புருவ மையத்திலே ஒரு பத்து வினாடிகள் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ அப்படியே அபான முத்திரை. இந்த அபான முத்திரையில் நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முத்திரைகளை வெயிலில் காலையில் சூரிய ஒளி படுற மாதிரி ஆறுலேருந்து ஆறரைக்குள்ளே, மாலை அஞ்சரைலேருந்து ஆறரைக்குள்ளே நம்ம மேலே சூரிய ஒளி படுற மாதிரி பயிற்சி பண்ணோம் அப்படின்னா இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் சூரிய ஒளி மேலே படுற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை முறையை அமைத்துக்கிடலை. ஆகையினால் அதை நீங்கள் அட்லீஸ்ட் எல்லா வாரம் எல்லா நாளும் முடியல அப்படின்னா வாரத்தில் மூன்று நாட்கள் சனி ஞாயிறு லீவு விடுமுறை இருக்கா, அன்றைக்கு காலையில் ஆறு மணிக்கு மாடியில் போய் உட்காந்து அந்த சூரியன் உதயமாகி வரும் பொழுது இந்த பயிற்சியை பண்ணுங்கள். ஏற்கனவே கூறிய போல் உணவில் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். ஆரஞ்சு பழம், கொய்யாப்பழம், திராட்சை பழம், இதை இந்த மாதிரி பழங்களை உணவில் எடுத்துக்கோங்க. வாழைப்பழம் சாப்பிட்டு இரண்டு மணி நேரம் உணவு உணவில் எடுத்துக்கோங்க. சிறுதானிய உணவுகள் அதிகமாக எடுத்துக்கோங்க. இந்த பயிற்சி பண்ணிட்டு வாங்க, மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.